இன்றைக்கி சுரைக்காய் சாம்பார் குக்கரில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு துவரம் பருப்பை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு குக்கரில் மாற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ரேஷன் கடை பருப்பு தான் எடுத்திருக்கேன். அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச சுரைக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக குக்கரில் மாற்றிக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி பழம் 4ஆக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஒரு 10-15 போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக சீரகம், தேவைக்கு ஏற்றாப்புல உப்பும் சேர்த்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த குட்டி செம்புக்கு 2 செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். குழம்பு மசாலா நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். குழம்பு மசாலா வேண்டாம் அப்படின்னா சாம்பார் பொடியும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பும் காயும் சூப்பராக வெந்து வந்துடும். குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. நம்ம இந்த சைடு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறமா கடுகு 2 வத்தல், ஒரு 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. நான் பெருங்காயத்தூள் போட மறந்துட்டேன், நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தாளிப்பை அப்படியே எடுத்து நம்ம சாம்பாருக்குள்ளே ஊற்றிடலாம். அவ்வளோதான், அருமையான சுரைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். டாடா, பாய்.